விவசாயி.
நாங்கள் மிளகா கண்டு நட்டுறாங்கள். 50 கண்டு கிட்ட நட்டாச்சு. இங்கேயும் ஒரு கொஞ்சம் கண்டு நட போகிறோம். இது இந்த கண்டு வல்கம் மூத்தி கண்டு கொண்டு வந்து தந்தார் நட சொல்லி. நாங்கள் போட்டது இன்னும் வளரையில. ஆனால் வழியாக இதை நட்டு விடுவோம். இன்றைக்கு 7ஆம் தேதி எப்படியும் ஒரு மாதத்துக்கு வந்துடும் மிளகா கண்டு. இந்த விதைகளை நம்ப இயலாது, ஒருக்கா கூடும் ஒருக்கா குறையும். இப்படி இதுகளெல்லாம் இருக்குது. பக்கம் பாதுகாத்து வைக்க வேணும். மிளகாக்கன்று இருக்குது. இது இந்தியன் மிளகாக்கன்று.
சேனல்
நாங்கள் வச்சிருக்கிறது ஸ்ரீலங்கன் மிளகாக்கன்று. இது அந்த லந்தப்பழ மிளகாய் இருக்குது தானே, அந்த இனத்தை சேர்ந்தது. அங்கத்தை விரைக்க கோட்டை கொண்டு வந்த விதை கொண்டு வந்தது. இப்போ தாக்க நடுறதுக்கும் இருக்கிறோம். இது இந்த கண்டை இது வந்தாச்சு. எல்லாம் நட்டாச்சு. தண்ணி ஊற்றுறான் வேலை. சரி, இங்கே பிரபாகரனும் வந்துட்டார் ஸ்ரீலங்காவிலேருந்து. எங்களுக்கு என்ன கொண்டு நீங்கள்?
உங்களுக்கு எல்லா விதையும் கொண்டாந்துருக்குது ஸ்ரீலங்கால இருந்து.
ஆமாம், சி என்ன பாவக்கொட்டை
இந்தாங்க, ஓ இந்தாங்க, இது சுரைக்காய், பாவக்காய்.
சுரைக்காய். இவர் 2-3 பாக்கெட்டு சுரக்காய் வேண்டி வந்திருக்கிறார்.
பாவக்காய் 10 பேக்கெட் பண்ணி வந்திருக்கிறார்.
பாவக்காய் 10 பாக்கெட்டா பாருங்க. பாவக்காய், ஸ்ரீலங்கன் பாவக்காய் எத்தனை? 10 பாக்கெட்டோ?
யோ
அப்போ இனி அடுத்த வருஷத்துக்கு தான் தாக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த வருஷம் போட்டு பார்ப்போம் 2 பாக்கெட்டு.
இது புடலங்காசு. இது 10 பேக்கெட் பண்ணது.
ஸ்ரீலங்கன் புடலங்காய் 10 பாக்கெட்டு கொண்டு வந்திருக்கார்.
இது குரங்குவால்.
குரங்குகால் பைத்தங்காய் கொண்டு வந்திருக்கார். எப்படியும் ஒரு 200 கொட்டை இருக்கும். இதுக்கு
ம்
பைத்தங்கொட்டை இப்போ தாக்கலாம்.
ம்
இது கீரை கொட்டையோ?
கீரை கொட்டான்.
இனி 6ஆம் மாதம் கீரை கொட்டை போட்டுடலாம்.
இது என்னன்னு தெரியல பாருங்க.
இது அந்த பிசிக்கங்காயோ, பிசிக்கங்காய் காய எல்லாம் வந்திருக்கு.
ம்
அப்போ ஒரு கொஞ்சம் ஒரு ஒன்று 500 600 ரூபா அதான் நான் சொன்னேன்.
ம் அப்படி தானே. 20,000 ரூபாய் கிட்ட பண்ணி வந்திருக்கிறேன்.
சரி, 20,000 ரூபா எடுக்கிறாண்டா இவ்வளோ நாள் செல்லும்.
ம் ம்
பேக்கில் போகணும். 20,000 ரூபாய்க்கு தமிழ் ஃபார்மர்ஸுக்கு விதையால் கொண்டு வந்திருக்கார்.
ம் ம் நாங்கள் அப்படிங்கோ.
நன்றி.
தமிழ் ஃபார்மர்ஸ்க்காண்டி 20,000 ரூபாய்க்கு பண்ணி வந்திருக்கு ஸ்ரீலங்கா.
20,000 ரூபாய்.
ஓ, காசை தாங்கோ.
அப்போ இந்திய காசுக்கு ஒரு 25 யூரோ.
ம் ம் அப்படி தானே.
அப்போ 25 யூரோ இது விளைஞ்சா தான் காசு தருவோம், விளையாட்டி தர மாட்டோம்.
விளையாட்டு இல்லை.
ஏனெண்டா நட்டு வர போகணும். ஆனால் பைத்தங்காய் தான் இந்த முறை காய்க்கும்.
ம் ம் நாள் போயிட்டு தானே.
இப்போ தாட்டா பாவக்காயெல்லாம் அடிச்சுட்டு போச்சு. இது சிலாது சொல்ல இல்லாத முளைக்கும்.
ம்
பைத்தங்காய் கீரை எல்லாம் வரும்.
ம் தடியெல்லாம் நட்டுக்கிறீங்க?
இது புடலங்கண்டு நடுறதுக்கு எல்லாம் இப்போவே பந்தலை போட்டுட்டு எங்கள் பந்தல் புடலை அங்கே பந்தல் கொட்டலுக்காய் இருக்குது, கொண்டு வந்து நட வேண்டியதான்.
ஆ
இந்த 15ஆம் தேதி நட போகிறோம்.
ஃபார்மஸ் எல்லாம் வெள்ளை வெள்ளையாக போட்டு வச்சிருக்கீங்க.
இது வந்து கால்சியம் போட்டிருக்கிறோம்.
ம்
நிலத்தில் அந்த அமிலத்தன்மை இருக்கிற அணை கூட அந்த இதுகளுக்காண்டி அந்த மண்ணை இதாக வச்சிருக்கோம், தந்தையும் சமப்படுத்தி வச்சிருக்கோம்.
ம் ம்
அப்போ இந்த இதில் புடலங்கண்டு நட போகிறோம். பெரிய பந்தலாக போட்டு
ம்
10 கண்டு நட வேணும், அங்காலையும் நட வேணும். இது செருக்கி வச்சிருக்கோம்.
தக்காளி கண்ணுக்கு புது முறையாக செய்து வச்சிருக்கிறீங்க.
இது வந்து நத்தை வராமல் இருக்கிறதுக்கு இந்த சாடியை கீழே வெட்டி போட்டு அப்படியே ஊண்டி விட்டுருக்கு.
ம்
ஆனால் பாதுகாப்பு கூட இது.
மொத்த மேலே ஏற மாட்டார் என்ன?
அங்கால ஒன்றும் வைக்காம நின்றது அப்படியே 18 தக்காளி தின்னுட்டு சாப்பிடணும் மத்திய. இது இந்தியன் தக்காளி, நல்ல புளி தக்காளி.
ம்
இந்த தக்காளி வந்து இந்தியாவில் இது நாட்டு தக்காளி என்று சொல்கிறது. நல்ல குல குலையாக காய்க்கும். கொஞ்சம் நெருக்கமாக தான் நட்டாச்சு போடாக்கு பார்ப்போம், வளர்ந்து வர தெரியும்.
நாங்கள் ஸ்ரீலங்கா பக்கம் இது காடாக இருந்தது, இப்போ என்ன எப்படி வந்திருக்குது?
நாங்கள் வளர்த்தி பார்த்து விதை உருளைக்கிழங்கு வேண்டி தாட்டு ஒரு கிழமைக்கே முளைச்சது.
ம் மொயா இருக்குது.
இப்போ ஒரு மாதமாக 2 கிழமை 3 கிழமை ஆக போகுது. நல்லா விதை வந்து ஒரு மாதத்தில் விதை கிழங்கு எல்லாம் கிண்டலாம். எப்படி கிழங்கு நல்லா இங்கே இது நெதர்லாந்தில் உருளைக்கிழங்கு தானே சாப்பாடு மெயின்.
ம்
எப்படி விளைஞ்சிருக்கண்டு பிறவா வாங்க. எங்க இந்த பசுமை கொடுமையாக வந்து பார்த்தீங்கன்னா பசுமை
வாங்க எங்க குடில திருப்பி திருப்பி.
பசுமை குடில். சரி வாங்க பிறவா எங்க இந்த பசுமை குடில பார்ப்போம்.
ம்
அதுக்கு என்னென்ன நீங்க நீங்களே எங்கி போவீங்க.
ம் பாப்போம் இருக்கா வழியில.
வந்து 2 கிழமைக்கு எப்படியாண்டு
ம் திறந்து பார்க்கலாமா?
திறங்க
உள்ளுக்கு போகலாமா?
வாங்க பாருங்க.
ம் ஓகே.
தோட்டம் பச்சை விதைகளை பாருங்க, கண்டுகளை பாருங்க.
ஓ பாவக்கொடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு.
2 கிழமை நீங்கள் இல்லை
நல்லா நல்லா வளர்ந்துருக்கு.
தக்காளி இருக்கு,
தக்காளி நிற்குது, மிளகாய்க்கண்டு. இது மிளகாய்க்கண்டா?
கண்டு பப்ரிக்கா,
பப்பரிக்கா.
பப்ரிக்கா இதெல்லாம் இந்தியன் நாட்டு தக்காளி.
ஆ இது பூசணியோ?
பூசணி
சுரைக்காய் போட இல்லையோ நீங்கள்?
இது சுரக்காய் இல்லை, இதெல்லாம் பைத்தங்கொடி கண்டு வச்சிருக்கு.
ஆ ஆ
இதெல்லாம் பூசணி.
பூசணி.
பூசணியும் அந்த பூசணி.
துபாய் பூசணி.
இது வந்து அந்த இந்த இந்த
துபாய் பூசணி இல்லை இல்லை.
டுவா பூசணி, அந்த பெரிய பூசணி. இது டுவா பூசணி அங்கே இருக்குது.
ஆ இது
அது வந்து போஞ்சி வக்கில் போட்டு வச்சிருக்குது.
ம்
இனி வைக்க இல்லத்தில் 15ஆம் தேதி பிறகு தான் எல்லாம் வைக்கணும். இது வந்து அந்த பெரிய இன பூசணி 3 கண்டு தான் வந்து 4 கண்டு வந்திருக்குது.
ம் தக்காளி.
தக்காளி
ம்
தக்காளி விற்பனைக்கும் உண்டு.
ம் கத்திரியும் முளைச்சிருக்கோம்.
ஓ ஓ கத்திரிக்காய் முளைச்சிருக்கு.
ஆ
கத்திரிக்காய் இப்போ சின்ன கண்டுகளாக நிற்கணும்.
ம்
எல்லா கண்டுகளும் எல்லாம் நிற்கணும். தக்காளி கண்டு 50 ஒரு ரூபாய்க்கு வாத்த கொடுப்போம்.
நன்றி வணக்கம்.
இந்த வீடியோவை முடிச்சு கொண்டுறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. எல்லாம்.